முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், மாசி மாதம் தேய்பிறை பஞ்சமி நாளை இந்த வழிபாட்டை மறக்காதீங்க. பஞ்சமி வழிபாடு என்று சொன்னாலே வாராகி அம்மன் தான் பெரும்பாலானவர்களுக்கு நினைவுக்கு வருகிறது. வாராகி அம்மனுக்கும் பஞ்சமிக்கும் என்ன சம்பந்தம்? ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு நட்சத்திரம் மற்றும் திதி மற்றும் குறிப்பிட்ட மாதத்தில் அவதரித்து இருப்பார்கள். அந்த வகையில் பஞ்சமி திதியில் தான் வாராகி அம்மன் அவதரித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் ஐந்தாவது திதி தான் பஞ்சமி என்று அழைக்கப்படுகிறது. அமாவாசைக்கு பிறகு வரும் பஞ்சமி திதி வளர்பிறை பஞ்சமி என்றும், பௌர்ணமிக்கு பிறகு வரும் பஞ்சமி திதி தேய்பிறை பஞ்சமி என்றும் அழைக்கப்படுகிறது. மாசி மாதம் தேய்பிறை பஞ்சமி நாளை பிப்ரவரி 17ஆம் தேதி அன்று வருகிறது. பொதுவாகவே பஞ்சமி திதி என்று பெண் தெய்வங்களை வழிபடுவது சிறப்பு. தற்போதெல்லாம் பஞ்சமி என்று சொன்னாலே இப்போதெல்லாம் வாராகி அம்மன் வழிபாடு தான் முதலில் நினைவுக்கு வருகிறது. தேய்பிறை பஞ்சமியில் வாராகி அம்மனை எப்படி வழிபட வேண்டும் என்று இங்கே பார்க்கலாம். மாசி மாதம் தேய்பிறை பஞ்சமி 2025ஆம் தேதி மற்றும் நேரம். ஆங்கில தேதியின்படி பிப்ரவரி 17ஆம் தேதி 2025 5 அன்று திங்கட்கிழமை, அதாவது நாளைக்கு தேய்பிறை பஞ்சமி திதி தோன்றுகிறது. நாளை நள்ளிரவு தொடங்கி திங்கட்கிழமை நள்ளிரவு தொடங்கி செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் வரை இருக்கிறது பஞ்சமி திதி. வாராகி அம்மனும் பஞ்சமி திதியும். பஞ்சமி வழிபாடு என்று சொன்னாலே வாராகி அம்மன் தான் பெரும்பாலானவர்களுக்கு நினைவுக்கு வருவது. வாராகி அம்மனும் பஞ்சமிக்கும் என்ன சம்பந்தம்? ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு நட்சத்திரம் மற்றும் திதி மற்றும் குறிப்பிட்ட மாதத்தில் அவதரித்து இருப்பார்கள். அந்த வகையில் பஞ்சமி திதியில் தான் வாராகி அம்மன் அவதரித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே ஒவ்வொரு பஞ்சமி அன்றும் வாராகி அம்மனை வழிபட்டு வருவது வாழ்வில் பலவிதமான ஏற்றங்களை கொடுக்கும் என்பது ஐதீகம். வாராகி அம்மனை முதல் முதலில் வழிபடத் தொடங்குபவர்கள் பஞ்சமி திதியை தேர்வு செய்து அதிலிருந்து தொடங்கலாம். ஒவ்வொரு பஞ்சமி அன்றும் வாராகி அம்மன் கோவிலுக்கு சென்று விளக்கு ஏற்றி வருவது முதல் வேண்டுதல்களை நிறைவேற்றும். சில வாரங்களிலேயே நீங்கள் மாற்றங்களை கண்கூடாக பார்க்க முடியும். பஞ்சமி திதி என்று வாராகியை வழிபட்டால் எதிரிகள் காணாமல் போவார்கள். எதிர்ப்பு, பகை, தடைகள் உள்ளிட்டவை நீங்கும். இது போல கண்திஷ்டி, பில்லி, சூனியம் உள்ளிட்ட எதிர்மறையான சக்திகளால் பாதிக்கப்பட்டிருந்தால் வாராகி அம்மனை பஞ்சமி திதியில் தொடர்ந்து வழிபட்டு வருவது எதிர்மறையான தாக்கத்தில் இருந்து விடுபட உதவும்.
வாராகி அம்மனை தொடர்ச்சியாக கோவிலுக்கு சென்று வழிபட முடியாதவர்கள் அகல் விளக்கை வாங்கி அம்மனை மனதார நினைத்து வீட்டிலேயே அகல் விளக்கு ஏற்றி உங்களுடைய வேண்டுதல்களை முன்வைக்கலாம். வீட்டில் வாராகி அம்மனுக்கு விளக்கு ஏற்றுபவர்கள் செம்பருத்தி, செவ்வரளி, பானகம், உளுந்து வடை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, மாதுளை, சிவப்பு அவல், ஏதேனும் இனிப்பு பாயசம் அல்லது வெல்லம் போன்ற பொருட்களில் ஏதேனும் ஒன்றை நைவேத்தியம் செய்யலாம். இதுதான் வாராகி அம்மனின் வழிபாட்டு முறையை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.